அது வெற்றிகரமாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படணும்னா, செயல்படணும்னா மூன்று விஷயங்கள் மிக மிக முக்கியம். முதல் விஷயம், கட்சிக்கு ஒரு நல்ல தலைமை வேணும். ரெண்டாவது, ஆழமான அடிப்படை கொள்கைகள் வேணும். மூன்றாவது, வலுவான கட்டமைப்பு வேணும். இது மூணு இருந்தாதான் அந்த இயக்கம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த இயக்கம் வளர முடியும். அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்தும் இன்னைக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பலமான ஒரு இயக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது, செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள் நமக்கு வலுவான தலைமை என்றைக்கும் இருக்கின்றது. நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் வகுத்து தந்த திராவிட கொள்கை இன்னும் நம்ம கிட்ட இருக்கின்றது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இரண்டே ஆண்டுதான் இருந்தார். அந்த இரண்டு ஆண்டுகள்ல யாராலையும் மறக்க முடியாத, எந்த காலத்திலையும் மறுக்க முடியாத மூன்று திட்டங்களை அண்ணா கொடுத்தார், செய்து முடித்தார். முதல் திட்டம், சென்னை மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். இரண்டாவது, சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரத்தை தந்தார். மூன்றாவது, இந்திக்கு தமிழ்நாட்டில் என்றைக்குமே இடம் இல்லை, இருமொழி கொள்கை தான் என்று தமிழ்நாட்டில் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்த மூன்று திட்டத்தை யாராலும் மறக்க முடியாது, எந்த கொம்பம் இருந்தாலும் மாற்ற முடியாது. முடியாதவர்கள் குறுக்கு வழியை இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்னைக்கு எஸ் I R என்ற சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படியாவது திமுக ஆதரவு வாக்குகளை எல்லாம் குறிவச்சு நீக்க பார்க்கிறாங்க. குறிப்பா கழகத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர், பெண்கள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கிட்ட எப்படியாவது குறுக்கு வழியில ஜெயிச்சிடலான்னு ஒன்றிய பாஜக அரசு திட்டமிடுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூத்துலையும் கடைசி கருப்பு சிவப்பு தொண்டனை மீறி ஒரு தகுதியான வாக்காளரை கூட உங்களால் நிச்சயம் நீக்க முடியாது, நீக்க விட மாட்டோம்.
ஆனா இதை எதை பத்தியும் கவலைப்படாம திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆர் ஆதரிக்குங்கிற ஒரே காரணத்தினால இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆர் திட்டத்தை ஆதரிக்குது. எஸ்ஐஆருக்கு எதிராக நம்ம சுப்ரீம் கோர்ட்டுல சட்ட போராட்டம் நடத்தினா அவங்க எஸ்ஐஆருக்கு ஆதரவா மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை இன்னைக்கு இந்தியாவுடைய நம்பர் ஒன் முதலமைச்சர்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் பாராட்டிட்டு இருக்கு. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் பாஜகவுடைய நம்பர் ஒன் அடிமைன்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு கேலி பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட முதுகெலும்பு இல்லாம பார்க்கிற காலெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு விழுந்துட்டு இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். விழுந்த கால் பத்தாதுன்னு இன்னைக்கு புதுசா கால் தேடிட்டு இருக்கிறார். புது கால்களை எல்லாம் போய் தேடி தேடி போய் விழுந்துட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட அடிமை கூட்டத்தையும் கொள்கையற்ற கூட்டத்தையும் தமிழ்நாட்டு அரசியலிருந்து நாம அகற்ற வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்திற்கு நாம செய்யக்கூடிய கடமை. இன்றைக்கு நாடு முழுவதும் பாசிச பாஜகவுக்கு பதற்றத்தை கொடுக்கின்ற இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாம திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சி. ஆனா இந்தியாவில நாம தான் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சிறந்த எதிர்கட்சி என்பதை நாம் மனசில் வச்சுக்க வேண்டும். எனவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாசிசத்திடம் இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா கழக அணியை இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நாம ஜெயிக்க வைக்க வேண்டும். இரண்டாவது முறையாக முதலமைச்சர் பொறுப்பில் உட்காரணும்னா அடுத்த நான்கு மாதம் களத்துல நம்ம அத்தனை பேரும் இறங்கி நம்முடைய பிரச்சாரத்தை செய்ய வேண்டும்.